ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போடுறேன். மறக்காமல் வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. பார்த்தோன்னே, ஏன்னா லைக் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோவில் இருக்க எல்லா ப்ளவுசஸோட டிசைன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா full and full machine embroidery தான். ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் ஏஜ்லேருந்து குட்டி பாப்பா வரைக்கும் இருக்கிற எல்லா தவங்களுக்கும் உண்டான மிஷின் எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த பிஸ் இந்த ப்ளவுஸெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஸ்கேலப் டிசைன் போட்டு இது ஒரு நாலஞ்சு சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரியே இந்த மிஷின் எம்ப்ராய்டரியெல்லாம் நான் போட்டிருந்து கொடு போட்டு கொடுத்துருந்தேன். கஸ்டமர் ரொம்பவே லைக் பண்ணியிருந்தாங்க. இந்த புட்டாஸ் எல்லாமே ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. இது வந்து நம்ம என்ன பெப்சி ப்ளூ கலர் சாரீ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் சாரீ போட்டுக்கலாம், ஒரு பிங்க் கலர் சாரீ கூட மேட்ச் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுமே வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் ஏஜில் உள்ள ஒரு அம்மாவுக்கு தான் போட்டு கொடுத்துருந்தேன் க்ரீன் கலர் blouse. இது நார்மலாக வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், எங்களுக்கு நார்மலாக போடுங்க அப்படின்னு ஒரு எம்ப்ராய்டரி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணது. இதுதான் குட்டி பாப்பாவோட பட்டு பாவாடை blouse. பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. ஃப்ரண்ட்டில் மட்டும் ரோஸ் கொடுத்துட்டு சுற்றி ஒரு புட்டாஸ் கொடுத்து போட்டிருந்தேன். இதுவுமே ரோஸ் டிசைன்ஸ் எல்லாம் blouse தான். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து blouse ஸ்டிச் கொடுத்தாலும் கஸ்டமர் வந்து இதை போட்டு பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதோட அப்போ தான் நமக்கு வந்து மனசு ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆகும். அந்த மாதிரி தான் நான் ஒரு ஒரு டிசைனும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்பேன். சாரீ பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் வந்துட்டு நேவி ப்ளூ கலர் சாரீ, அதனால் சில்வர் கலர் பார்டர் இருந்தனால சில்வர் வித் நேவி ப்ளூ போட்டிருந்தது. அதே மாதிரி இந்த எல்லோ ப்ளவுஸ்க்கு வந்து சாரீ க்ரீன் கலர் கீழே வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ப்ளூ க்ரீன் கலர் தான் சாரீ. க்ரீன் கலர் டிசைன் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் ஒயிட் கலர் புட்டாஸ் இருந்தது சாரியில். ஒயிட் கலர் கலந்து அதே ரோஸை வந்து நம்ம அப்படியே போட்டிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த blouse எல்லாமே. கஸ்டமர் ரொம்பவே லைக் பண்ணியிருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு பார்க்குறக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நிறைய ப்ளவுசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே டிசைன் சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, இப்படி பண்ணி கொடுங்க. ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட விட்டுருவேன். இந்த இந்த blouse எல்லாம் அவங்களே நான் பண்ண சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு சில ப்ளவுசஸ் எல்லாம் வந்து நானே சொல்லுவேன், இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வரைஞ்சி கொடுப்பேன். இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா போட் நெக் ப கொடுத்துட்டு டியூ ட்ராப் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். இது வந்து மிஷின் எம்ப்ராய்டரி பார்த்தோன்னா ஆரி ஒர்க்கோட ஒரு இது டச் இருக்கும். இதுவே கைக்கு பார்த்திங்கன்னா நெட்டில் போட்டிருந்தோம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நெட்லேயுமே நம்ம வந்து மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணலான்னு சொல்லிட்டு அதையும் காமிச்சிருந்தது. இப்போ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த blouse வந்து பழைய பட்டு புடவையோட blouse எடுத்து ஒரு டிசைன் போட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தோம்.
இப்போ நீங்கள் நம்ம கல்யாண பட்டு புடவை அதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் ப்ளவுசஸ் எல்லாம் பத்தாது. இப்போது அதுக்கு புதுசாக ஒரு ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சில்க் காட்டன் எடுத்து அதில் வந்து அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸில் மிஷின் எம்ப்ராய்டரி போட்டு அந்த blouse வந்து நம்ம போடும்போது ரொம்பவே நமக்கும் ஒரு புதுமையாக ஒரு எண்ணம் கிடைக்கும். ப்ளவு சாரீக்கு blouse வந்து செட் ஆன மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. இதெல்லாமே ஆரி ஒர்க்கை கன்வெர்ட் பண்ணி மிஷின் எம்ப்ராய்டரியாக போட்டது தான். ரொம்பவே யூனிக்காக இருந்தது. அதில் நான் கொஞ்சம் வந்து பீட்ஸ் வச்சு கொடுத்துருந்தேன். ஹேண்ட் எல்லாமே ஆரி ஒர்க்கோட அதே டிசைனை அப்படியே வந்து யூனிக்காக மிஷின் எம்ப்ராய்டரியாக கன்வெர்ட் பண்ணி போட்டனால ரொம்பவே குட்டி குட்டியாக லீவ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக அழகாக வந்து. இந்த blouse பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து இதுவுமே அதே மாதிரி தான் ஒரு ஆரி ஒர்க்கை வச்சு கன்வெர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பனாரசி சில்க் சாரீக்கு போட்டது தான். இதை நான் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதை பார்த்து கஸ்டமர் ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு இதே மாதிரி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு தர சொன்னாங்க. ரெண்டு நாள் இந்த blouse ஆரி மிஷின் எம்ப்ராய்டரி போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். வீடியோ பிடிச்சா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள், நல்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.